இதுதான் வந்து பிரியாணிக்கு சீக்ரெட் மசாலா. இந்த மாதிரி பிரியாணி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகேவா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பி சண்டே. ஓகேங்களா? இது வந்து நேற்று சாட்டர்டே எடுத்த வீடியோ, அவசர பிரியாணி. ஓகேங்களா? ஏன் அவசர பிரியாணின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி கொஞ்சம் நான் வெளியில் கிளம்பிட்டேன். ஃபோன் கொஞ்சம் ரிப்பேருங்கிறதால மார்னிங்கே கிளம்பி மதியானம் 1:30 மணி ஆயிடுச்சுங்க வீட்டுக்கு வர்றதுக்கு. அதுக்காக இதுக்கு பேர் அவசர பிரியாணின்னு வச்சாச்சு. அவசர அவசரமாக வந்து 2:30 மணிக்கு செஞ்சு சூப்பராக சாப்பிட்டாச்சு. ஆனால் வேறு லெவலில் இருந்தது. இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 4 வெங்காயம், 2 தக்காளி, 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இப்போ சீக்ரெட் மசாலா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சீக்ரெட் மசாலாவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த மாதிரி பேஸ்ட்டு கொஞ்சம் இதுவாக அரைச்சி போடுங்க, சூப்பராக இருக்கும். 2 ஏலக்காய் போட்டிருக்கேன். நல்லா வெங்காயத்தை 4ஆக வெட்டி போட்டிருக்கேன் மிக்சியில். சூப்பராக இருக்குங்க அந்த பிரியாணி. சாப்பிட்டு உடனே காலி ஆகிடுச்சு எங்கள் வீட்டில். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகேவா? ஃபஸ்ட் டைம் சேனலுக்குள்ளே வரவங்க சப்போர்ட் பண்ணுங்கள். இது கூட கொஞ்சமாக தண்ணி, காஷ்மீர் சில்லி சேர்த்துக்கலாம். அப்படியே வேறு லெவலில் இருக்கும். கொஞ்சம் குழம்பு மிளகாய் தூள், பிரியாணி மசாலா சேர்க்கல நான். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு 2 பல்ஸ் எடுத்துடலாம். அதுக்கப்புறமெல்லாம் தக்காளி போட்டு அரைச்சிடலாம். தக்காளி போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும், பேஸ்ட்டு மாதிரி அரைக்கக்கூடாது. நல்லா அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சி எடுத்தோடனே பேஸ்ட் எப்படி இருக்குது பாருங்கள். அப்புறம் பெருஞ்சீரகம் இன்னும் 2 ஏலக்காய் போட்டு நல்லா அரைச்சிடலாம். அரைச்ச உடனே பார்த்திங்களா எப்படி இருக்குது பார்த்திங்களா, சூப்பராக இருக்குது இல்லைங்களா? இதுதான் சீக்ரெட் மசாலா. இப்போ வாங்க பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கட்டு புதினா, கொஞ்சம் வெங்காயம், 4 பச்சை மிளகாய். இப்போ அந்த எப்போவுமே பிரியாணிக்கு நம்ம சேர்த்துக்கிற ஸ்பைசியான மசாலா எடுத்துக்கலாம். அப்புறம் 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். 1/2 கிலோ சிக்கனாவையும் கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ என்ன பண்ணலான்னா, நெய் போட்டு இன்றைக்கி செய்ய போகிறோம். இது வந்து பசு நெய்ங்க, வீட்டில் வாங்கினது, சூப்பராக இருக்கும். இப்போ இந்த நெய் போட்டு நம்ம இன்றைக்கி பிரியாணி செஞ்சிடலாம். ஒரு 4 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த பிரியாணி. இந்த மாதிரி ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் சேனலுக்குள்ளே வரவங்க லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காத சேனலை விசிட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம நல்லா எண்ணெய் பொரிச்சோடனே கொஞ்சமாக ஆயில் கொஞ்சம் சேர்த்துட்டு வெங்காயம் நம்ம அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, பிரியாணிக்கு எப்பயும் போல் நம்ம வெங்காயம் வெட்டுற மாதிரியே வெட்டி எடுத்துகிட்டு அது கூட சேர்த்துடலாம். அப்புறம் இந்த பட்டை, லவங்கம், கல்பாசி, அப்புறம் மராட்டி முக்கு இதெல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் வறுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம். 4 பச்சை மிளகாவையும் போட்டாச்சு. கூடவே ஃப்ரெஷ்ஷான ஒரே ஒரு கட்டு புதினா வாங்கிட்டு வந்தாங்க. சூப்பராக இருக்குது இல்லை?
பிரியாணிக்கு புதினா இல்லாமல் செஞ்சால் நல்லாயிருக்குமா? அதனால் பிரியாணிக்கு புதினா வாங்கிட்டு வந்தாச்சு. எனக்கு எல்லாமே போட்டு செஞ்சால் தாங்க சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் எல்லா பொருளையும் வச்சுக்கிட்டு தான் ஒரு பொருளையும் எனக்கு செய்வேன் நான் எப்போவுமே. இப்போ நல்லா கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதங்கி வந்தவுடனே இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும். நான் எப்போவுமே சமையலுக்கு நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், கல்லுப்பு தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன்னு சொல்லி. புதினாவை மேலே போட்டு தூவி எடுத்துடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு கலந்து விட்டுறலாம். சூப்பராக வதங்கி வந்துடுது பாருங்கள். வதங்கி வந்த உடனேயே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா சீக்ரெட் பேஸ்ட்டு, அதை போட்டுடலாம். சூப்பராக இருக்குங்க பிரியாணி, வேறு லெவலில் இருக்கும். இதுவே நீங்கள் வெஜ்ஜு செய்கிறது இருந்தாலும் வெஜிடபிள் போட்டு செஞ்சு கொடுக்கலாம், செமையாக இருக்கும். அப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்க அந்த சிக்கன் கழுவியே போட்டுடலாம். கறி நல்லா பெரட்டி எடுத்துட்டு மசாலாவோட நல்லா ஒன்றா அந்த வந்துடணும், நல்லா கலக்கி எடுத்துடணும். நான் வந்து அரை கிலோ கறிக்கு அரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா கலந்துடலாம். குக்கரில் வைக்கிறதால நமக்கு சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். ஆனால் எல்லாமே ரெடி பண்ணிட்டு தான் செய்யணும். குக்கரில் செய்கிறதா இருந்தால் செமையாக இருந்துச்சு, எதிர்பார்க்கவே இல்லை. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்தது. நான் எப்போவுமே கறியெல்லாம் போட்டு செஞ்சது கிடையாது, வெஜ்ஜு போட்டு செஞ்சுருக்கேன், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமேல ஒரே ஒரு தக்காளி மட்டும் வெட்டி போட்டுக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கா? இப்போ அரிசியை சேர்த்துடலாம். அரை கிலோ கறிக்கு அரை கிலோ அரிசி கலந்து விட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். குக்கரில் வைக்கிறதால கொஞ்சம் கரெக்டாக பதத்துக்கு கரெக்டாக வைக்கணும். எல்லாத்தையும் கரெக்டாக உப்பு சால்ட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 4 விசில் வந்த உடனே இறக்கிடலாம். விசில் வந்துருச்சுங்க, பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. எப்படி உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். தண்ணி கரெக்டாக வச்சுருக்கோம். செமையாக இருந்ததுங்க உண்மையாகவே. லேட்டாக சாப்பிட்டாலும் லேட்டஸ்ட்டாக சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு, அப்படி இருந்தது டேஸ்ட்டு. பிடிச்சவங்க லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் தொடர்ந்து விசிட் பண்ணுங்கப்பா, ஓகேங்களா? உங்கள் அன்பையும் ஆதரவையும் அள்ளித்தாங்க.